Praise the Lord. இந்த காலவேளையிலும் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் நமக்கு நல்லவராயிருந்தார். கடந்த 7 மாதங்களை நம்மோட கூட இருந்து அவர் கூட வந்தார். நம்முடைய பிரயாணங்களில் கூட இருந்தார், ஆபத்துகளில் கூட இருந்தார், பிரச்சனைகளில் கூட இருந்தார், கண்ணீரின் பள்ளத்தாக்கில் அவர் நம்மோட கூட இருந்து அவைகளை கடந்து வர கிருபை செய்தார். இன்றைக்கு ஒரு புதிய மாதத்தில் பிரவேசிக்கவும் ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். இந்த புதிய மாதத்திலும் கர்த்தர் நம்மை நடத்துவாராக. இந்த நாளிலும் நாம் ஒரு வேதவசனத்தை தியானிப்போம். பிலிப்பியர் 4 அதிகாரம் 19வது வசனம். பிலிப்பியர் 4:19. என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். பிரியமானவர்களே, பவுல் பிலிப்பி சபைக்கு இந்த நிருபத்தை எழுதும்போது கிறிஸ்து இயேசு தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உடைய குறைவுகளை நிறைவாக்குவார் என்று சொல்லுகிறார். பிலிப்பி சபையில் அநேக தேவைகளோடு, அநேக எதிர்பார்ப்புகளோடு, அநேக குறைவுகளோடு கூட காணப்பட்டார்கள். அவர்களுக்கு பவுல் சொல்லக்கூடிய ஆலோசனை, தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்களுடைய குறைவுகள் நிறைவாக்குவார். நம்முடைய வசதிக்கு தகுந்தபடி நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்ய முடியும். ஆனால் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி, இன்றைக்கு பாருங்கள், நம்முடைய வீட்டு பக்கத்தில் நமக்கு தெரிந்த ஒருவருடைய வீட்டில் ஒரு விசேஷம் நடைபெறுகிறது, ஒரு திருமண விழா என்று வைத்துக்கொள்வோம். அந்த திருமண விழாவுக்கு அந்த குடும்பத்தினர் எல்லாருக்குமே அழைப்புதல் கொடுத்தார்கள். அந்த திருமண விழாவுக்கு அநேகர் வந்தார்கள். அந்த ஊரில் இருக்கிறதான ஒரு சாதாரணமான மனிதன் வருவாரானா அவர் தன்னுடைய வசதிக்கு தகுந்தபடி ஏதோ ஒரு சின்ன நன்கொடையை அந்த மணமக்களுக்கு கொடுப்பார். அந்த ஊரில் இருக்கிறதான ஒரு செல்வந்தர் வருவாரானா அவருடைய வசதி தகுந்தபடி ஒரு நன்கொடையை கொடுப்பார். அந்த ஊரில் இருக்கிறதான ஒரு அமைச்சர் வருவாரானா அவருடைய வசதிக்கு தகுந்தபடி ஒரு நன்கொடை கொடுப்பார். ஒரு மினிஸ்டர் வருவாரானா, ஒரு பிரதமர் வருவாரானா அவருடைய வசதிக்கு தகுந்தபடி அவர் ஒரு நன்கொடையை கொடுப்பார். பாருங்கள், ஒரே திருமண விழா தான், ஒரே கார்டு தான், ஒரே அழைப்புதல் தான் கொடுக்கப்பட்டது. ஆனால் வந்தவர்கள் வெவ்வேறு தரத்தில் உள்ளதான ஜனங்கள். சாதாரணமானவர் வந்தார்கள், வசதி படைத்தவர்கள் வந்தார்கள், அதை விட மகா வசதி படைத்தவர்கள் வந்தார்கள், செல்வந்தர்கள் வந்தார்கள். அவரவர் வசதி தகுந்தபடி அந்த நபருக்கு உதவி செய்தார்கள். இதே போல் இங்கே பவுல் சொல்கிறார், தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி இயேசு ஐஸ்வர்ய சம்மனராய் காணப்படுகிறார். அவர் செல்வம் நிறைந்தவராய் காணப்படுகிறார். வெள்ளியும் பொன்னும் என்னுடையது என்று அவர் சொல்கிறார். அவர் அவருடைய வசதியை தகுந்தபடி அவருடைய ஐஸ்வர்யத்தின்படி நம்முடைய குறைவுகளை நிறைவாக்குகிற தேவனாக இருக்கிறார்.
இன்றைக்கி ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை பெரியவனாக மாற்ற முடியும், செல்வந்தனாக மாற்ற முடியும். பிசாசு ஒரு மனிதனை செல்வந்தனாக மாற்ற முடியும். இயேசுவை பார்த்து சொல்கிறான், நீர் என்னை பணிந்து கொண்டீரானா இவைகளெல்லாம் உமக்கு தருவேன் என்று. ஆண்டவர் அவனை பணிந்து கொள்ளவில்லை. உன் தேவனாய் கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கு ஆராதனை செய்வாய் என்று எழுதியிருக்கிறதே என்று அவர் வசனத்தை சுட்டி காட்டினார். ஆனால் எரேமியா 44 அதிகாரம் 17, 18 ஆகிய வசனங்களை நாம் அங்கே வாசிக்கும்போது அந்த சகோதரிகள் சொல்கிறார்கள், நாங்கள் வானரைக்கினிக்கு பணியாரங்களை சுட்டு பானபலிகளை வார்த்த போது நாங்கள் நல்ல செல்வந்தர்களாய் காணப்பட்டோம், எங்களுக்கு ஒரு குறைவும் காணப்படவில்லை. வானரைக்கினிக்கு நாங்கள் பணியாரங்களை சுடாமல் இருந்த அந்த நாட்களில் எல்லாவற்றிலும் குறைவுபட்டிருக்கிறோம் என்று அவர்கள் சொல்கிறதை காண்கிறோம். அப்படியானா இஸ்ரவேல் ஜனங்கள் தான், ஆண்டவரை சேவிக்கிற ஜனங்கள் தான், அவர்கள் ஆண்டவரை விட்டுவிட்டு வானரைக்கினிக்கு தூபங்களை காட்ட போன போது அவர்கள் நன்றாக இருந்ததாக அவர்கள் சொல்லுகிறார்கள். பிரியமானவர்களே, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை செல்வந்தனாக மாற்ற முடியும். நீங்கள் ஆதியாகமம் 14 அதிகாரம் வாசிக்கும்போது அந்த அதிகாரத்தில் கடைசியில் நான் வாசிக்கிறோம், சோதோம் ராஜா ஆபிரகாமுக்கு நன்கொடைகளை கொடுக்கிறார். என்ன நன்கொடை கொடுக்கிறார்? நீங்கள் அந்த 14 அதிகாரம் ஆரம்பத்தில் வாசிப்பீர்களானா, சோதோம ராஜாவுக்கு எதிராக சில ராஜாக்கள் படையெடுத்து வருகிறார்கள். அந்த சோதோமின் ஜனங்களை அங்குள்ள எல்லா பொருட்களையும் கொள்ளையடித்து கொண்டு போய் விடுகிறார்கள். லோத்தையும் சிறைப்பிடித்து கொண்டு போய் விடுகிறார்கள். இதை கேள்விப்பட்ட ஆபிரகாம் தன்னுடைய வீட்டில் இருந்த சில நபர்களோட கூட போய் அந்த ராஜாக்களோடு யுத்தம் பண்ணி சிறைப்படுத்தி கொண்டு போகப்பட்டதான மனிதர்கள், மிருகங்கள் எல்லாவற்றையும் கொண்டு வருகிறார். அப்போது சோதோம ராஜா எதிர்கொண்டு போய் ஆபிரகாமை பார்த்து சொல்கிறார், ஜனங்களை எனக்கு தாரும், கொள்ளை பொருட்கள் எடுத்துக்கொள்ளும் என்று. அப்போது ஆபிரகாம் சொல்கிறாரு, ஆபிரகாமை நான் ஐஸ்வர்யவானாக்குறேன் என்று நீ சொல்லாதபடிக்கு ஒரு செருப்பில் உள்ள வாறு கூட எனக்கு வேண்டாம். அப்படியானா ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் செல்வந்தனாக்க முடியும், அவனுடைய தகுதிக்கு தகுந்தபடி. நான் முன்னாடி சொன்ன போல் அவரவர் வசதிக்கு தகுந்தபடி செல்வந்தர்களாக மாற்ற முடியும். ஆனால் அந்த செல்வம் நிலைத்தராது, அது ஒரு நிறைவான செல்வம் என்று சொல்ல முடியாது. ஆபிரகாம் சொல்கிறாரு, நீ என்னை ஐஸ்வர்யவானாக்குறேன் என்று சொல்லக்கூடாது, அதனால் உன்னுடைய ஒரு செருப்பில் வாறு கூட எனக்கு தேவையில்லை அப்படி சொல்லி அவர் தன்னுடைய கைகளை வானத்து நேராக ஏறெடுக்கிறார் என்று வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, சிலர் சிலர்களை செல்வந்தர்களாக மாற்றுகிறார்கள். ஆதியாகமம் 31 அதிகாரத்தில் வாசிக்கும்போது லாபான் யாக்கோபா சொல்கிறார், இந்த குமாரத்திகள் என்னுடைய குமாரத்திகள், இந்த பிள்ளைகள் என்னுடைய பிள்ளைகள், இந்த மிருக ஜீவன்கள் என்னுடைய மிருக ஜீவன்கள், நீ காண்கிற எல்லாமே என்னுடையவைகள் என்று லாபான் யாக்கோபா சொல்கிறார். யாக்கோபு சொல்லும்போது 32:10 சொல்லுகிறாரு, கோலும் கையுமாய் இந்த யோர்தானை கடந்து போனேன். அப்போ லாபானுடைய வீட்டுக்கு யாக்கோபு வரும்போது ஒரு கோலும் கையுமாக தான் வந்தார், வறுமையாக தான் வந்தார். இப்போது 2 பரிவாரங்கள் உடையவர் ஆனார் என்று வாசிக்கிறோம். ஒருவேளை லாபான் சொல்லுகிற இதெல்லாம் என்னுடையவைகள், ஆனால் உனக்கு நீ கொண்டு போகிற அப்படின்னு. ஆனால் லாபான் அந்த யாக்கோபை 20 வருடம் கொடுமையாக வேலை வாங்கினான். 14 வருடங்கள் தன்னுடைய 2 குமாரத்துக்காக யாக்கோபு அங்கே வேலை செய்தான். 6 வருடங்கள் லாபானுடைய மிருகஜீவன்களை வேலை செய்து சம்பளம் வாங்கினான். ஆனால் ஆடு மாடு மிருகஜீவன்கள் ஒட்டகம் கழுதை குதிரை எல்லாம் உடைய ஒரு மனிதனாக மாற்றப்பட்டான். கர்த்தர் யாக்கோபை ஆசீர்வதித்தார். அவன் அயராது உழைத்தான். யாக்கோபு சொல்லுகிறான், பகலில் வெயிலும் குளிரில் இரவில் குளிர் என்னை பட்சித்ததுன்னு சொல்லி அவ்விதமாக கஷ்டப்பட்டு யாக்கோபு உழைத்தார். அவர் ஆசீர்வதிக்கப்பட்டார், செல்வந்தனாக மாற்றப்பட்டார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் இல்லாமல் ஒருவன் ஆசீர்வதிக்கப்பட முடியாது. நீங்கள் லூக்கா நீதிமொழி 10:22 வாசிக்கும் போது கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், அவர் அதனோடு அவர் வேதனை கூட்டார் என்று வாசிக்கிறோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரானா அந்த ஆசீர்வாதம் நிலைத்திருக்கும். அதில் வேறு எந்த வேதனைகளும் வரவே வராது. அப்போ ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். 1 நாளாக 29 தாவீது சொல்லும்போது இவ்விதமாக சொல்கிறாரு, ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, உம்மாலே வருகிறது. ஒரு மனிதன் நம்மை ஆசீர்வதிக்க முடியாது. அது அந்த ஆசீர்வாதம் நிரந்தரமாக இருக்காது. அது ஆண்டவர் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்துக்கு சமமாய் காணப்படாது. அந்த குறிப்பிட்ட மனிதனுடைய அவனுடைய வசதி தகுந்தபடி இனி ஒருவனை கொஞ்சம் தூக்கி விடலாம். ஆனால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கும் போது, ஆபிரகாமை குறித்து நாம் இன்னும் வாசிக்கும்போது ஆதியாகமம் 24:35 எலியேசர் சொல்லுகிறாரு, கர்த்தர் என் எஜமானை ஆசீர்வதித்தபடினாலே அவர் வெள்ளியும் பொன்னுடைய சீமானாய் காணப்படுகிறார். கர்த்தர் ஆசீர்வதித்தார், கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஆபிரகாம் ஆடு மாடுகள் இருக்கிறது. ஆதியாகமம் 13 அதிகாரம் 2 வசனம் வாசிக்கும்போது ஆபிரகாம் ஆடு மாடு மந்தைகள் நிறைந்த வெள்ளியும் பொன்னுடைய சீமானாய் இருந்தார் என்று வாசிக்கிறோம். ஆபிரகாம் ஆடு மாடுகளை மேய்த்து அவர் செல்வந்தரானார். ஆனால் கர்த்தர் ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு காணப்பட்டது. அந்த ஆபிரகாம் ஆண்டவரை மாத்திரம் எதிர்பார்த்து கொண்டிருந்தார். நான் முன்னாடி சொன்னது போல சோதோம ராஜா என்னை பெரியவனாக்குவார், அவர் என்னை ஐஸ்வர்யத்தை கொடுப்பார் என்று அவன் எதிர்பார்த்து கொண்டிருக்கவில்லை. கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி கர்த்தருடைய கைகளே அவர் நோக்கி பார்த்து கொண்டிருந்தார். கர்த்தர் ஆபிரகாமை செல்வந்தனாக மாற்றினார். கர்த்தர் ஆபிரகாமை பெரிய சீமானாக மாற்றினார். அவர் வெள்ளியும் பொண்ணும் உள்ள சீமானாக மாற்றப்பட்டார் என்று வாசிக்கிறோம். என்னை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை கூட ஆண்டவர் ஆஸ்வதிக்க அவர் வல்லவராய் காணப்படுகிறார். ஆபிரகாமை மாத்திரம் ஆஸ்வதிக்கவில்லை, அவருடைய பிள்ளைகளை, அவருடைய பின் சந்ததிகளை கூட ஆஸ்வதித்தார். ஆதியாகமம் 26:12 வசனத்தில் வாசிக்கும் போது, ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தபடினாலே 100 மடங்கு பலன் அடைந்தான் என்று வாசிக்கிறோம். அந்த தேசத்தில் அந்த ஊராரெல்லாம் விவசாயம் பண்ணார்கள். அவள் ஒன்றுமே கிடைக்கவில்லை. அவர்களுக்கு பஞ்சம்தான் மேலிட்டு வந்தது. ஆனால் ஈசாக்கு அந்த இடத்துல விவசாயம் பண்ண போது, பயிர் நட்ட போது, விதை விதைத்த போது 100 மடங்கு மகசூலை கொடுத்தான். நாங்கள் வாசிக்கிற கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தபடினாலே அவன் 100 மடங்கு மகசூல் அடைந்தான், 100 மடங்கு பலன் அடைந்தான் என்று வாசிக்கிறோம். அடுத்த வசனத்தில் ஈசாக்கு வர வர விருத்தியானான், வர வர விருத்தியாகி அவன் ஐஸ்வர்யவானானான் என்று வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கும் போது ஆசீர்வதிக்கப்பட முடியும். லாபான் ஒருவேளை மாமனார் வீட்டிலிருந்து கொடுத்தனால அவன் செல்வந்தனாக இருந்தான் என்று வாசிக்கிறோம். மாமனார் வீட்டில் அவன் மாமனார் சீதனம் எதுவும் கொடுக்கலை. யாக்கோபை சம்பாதித்தான். ஆனால் அதை கூட அவன் சொல்லி காட்டுறான், நான் தான் கொடுத்தேன், இதெல்லாம் என்னுடையது, என்னுடைய வீட்டிலேருந்து இதெல்லாம் கொண்டு போகிற அப்படின்னு அவன் சொல்லி காட்டுகிறான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு மனிதன் அல்ல, ஆண்டவர் நம்மை ஆஸ்வதிக்க வேண்டும். ஒரு மனிதன் நம்மை செல்வந்தனாக மாற்றுகிறது இல்லை, கர்த்தர் நம்மை செல்வந்தனாய் மாற்ற வேண்டும். கர்த்தர் நம்மை செல்வந்தனாய் மாற்றுவாரானா அவர் யாரிடத்திலும் சொல்லி காட்ட மாட்டார், அவர் குத்தி காட்ட மாட்டார். அவர் ஆஸ்வதிக்கிற தேவன், ஆஸ்வதிக்கிற தேவன். பிரியமானவர்களே, இந்த மாதத்தில் தேவன் உங்களுடைய வாழ்க்கையில் குறைவுகளை நிறைவாக்குகிற தேவன். நான் இவ்வளோ நேரம் சொன்னதெல்லாம் இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள், நம்முடைய குறைவுகளை நிறைவாக்குறவர். ஆனால் மெய்யான ஒரு ஐஸ்வர்யம் இருக்கிறது, மெய்யான ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறது. நமக்கு இருக்கிற சுகத்தை ஆண்டவர் கொடுக்கிறவர். சுகத்தை ஒரு மனிதன் கொடுக்க முடியாது. இந்த சுகத்தை பணத்தை கொடுத்து வாங்க முடியாது. நீங்கள் மருத்துவர்களை கேட்டால் அவர்கள் சொல்லுவார்கள், நாங்கள் மருத்துவம் மாத்திரம்தான் பார்க்க முடியும், நோய்க்கு மருந்து தான் கொடுக்க முடியும், சுகத்தை இறைவன் தான் கொடுக்கணும், இறைவன் தான் சுகம் கொடுக்கிற தேவன் என்று மருத்துவர்கள் சொல்லுவார்கள். யோபை கேட்டால் அவர் சொல்லுவார், நீங்கள் எல்லாம் காரியத்துக்கு உதவாத வைத்தியர்கள், காரியத்துக்கு உதவாத வைத்தியர்கள். 42:10 கர்த்தர் யோபுடைய சிறையிருப்பை மாற்றினார். அப்படியானால் மருத்துவர்களோ இல்லை அந்த பரிகாரம் செய்கிறவர்களோ அல்ல, அவர்கள் தங்களுக்கு தெரிந்ததான பரிகாரத்தை செய்வார்கள். ஆனால் இது எல்லாவற்றிலும் தேவன் நமக்கு தருகிறதான சுகம்தான் உண்மையான சுகம். நாம் சுகத்தோடு இருப்போமானால் கை நிறைய சம்பாதிக்கிறோம், ஒரு நோய் வருமானா எல்லாமே இழந்து விடுவோம். கை நிறைய காசு இருக்குது, ஒரு நோய் வந்துடுமானா இருக்கிற காசெல்லாம் கரைந்து போய்விடும். ஆனால் நோய் நொடி இல்லாமல் சுகத்தோடு வாழ்வோமானா, சம்பாதிக்க பலன் தருவாரானா, நம்ம உபாகமம் 8 வாசிக்கும் போது ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பதற்கு அவர் உங்களுக்கு பலனை கொடுக்கிறார் என்று மோசே சொல்கிறார். ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலன் கொடுக்கிறவர் கர்த்தர். நம்ம அந்த பூமிக்குரிய இந்த செல்வங்களை பார்க்கலும் சுகம் நமக்கு மிக முக்கியமானது. அதுதான் நம்முடைய ஐஸ்வர்யம், அதுதான் நம்முடைய ஆசீர்வாதம், அதுதான் நமக்குரியதான பொருட்கள். அல்லேலூயா. பிரியமானவர்களே, மனிதன் நம்மை ஆஸ்வதிப்பானானா அதை திரும்ப எடுத்துக்கொள்ள முடியும். லாபான் கூட எல்லாவற்றையும் திருப்பி கொண்டு போகும்படி தான் வந்தான். ஆனால் கர்த்தர் லாபானை எச்சரித்தார், நீ யாக்கோபோட நன்மை அன்றி தீமை பேசாதபடி எச்சரிக்கையாரு. ஒரு மனிதன் நம்மை செல்வந்தனாக மாற்றுவானானா, ஒரு மனிதன் நம்மை ஆஸ்வதிப்பானானா, அவைகளை திரும்ப அவன் கேட்பான், திரும்ப எடுத்துக்கொள்வான், சொல்லி காட்டுவான். ஆனால் ஆண்டவர் நம்மை ஆஸ்வதிக்கும் போது அந்த ஆசீர்வாதம் நிலையாய் காணப்படும். அவர் நமக்கு சுகத்தை தருகிறார், சுகத்தோடு காணப்படுகிறோம். சுகம் ஒரு பெரிய செல்வம், சமாதானம் ஒரு பெரிய செல்வம். எத்தனையோ செல்வந்தர்கள் இன்றைக்கி கோடி கோடியாக வச்சிருக்கிறாங்க. வாழ்க்கையில் சமாதானம் இல்லாதபடினாலே தற்கொலை பண்ணுகிறார்கள். சமாதானத்தை தேடி தெற்கிலிருந்து வடக்கு போகிறார்கள், வடக்கிலிருந்து கிழக்கு வருகிறார்கள் சமாதானத்தை தேடி. ஆனால் சமாதானம் கிடைக்கல. இயேசு சொல்லுகிறாரு, என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் கொடுக்கறதில்லை, உலகத்தால் கொடுக்கவும் எடுக்கவும் கூடாத தெய்வீக சமாதானத்தை கொடுக்கிறவர் நம்முடைய ஆண்டவராகிய தேவன். சமாதானம் ஒரு பெரிய செல்வம். சமாதானத்தை காசு கொடுத்து வாங்க முடியாது, சமாதானத்தை பணத்தை கொடுத்து வாங்க முடியாது. அது பணம் கொடுத்து வாங்க முடியாத ஒன்று. அது ஆண்டவர் மனுஷனுக்கு இலவசமாய் தருகிறது. அதான் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி அவர் சமாதான பிரபு, சமாதான பிரபு. அந்த சமாதான பிரபு தன்னுடைய சமாதானத்தை நமக்கு தருகிற தேவனாய் காணப்படுகிறார். சுகத்தை நமக்கு தருகிறார், சமாதானத்தை தருகிறார், அமைதியை தருகிறார், ஆபத்துகள் இல்லாதபடி நம்முடைய வழிகளை பாதுகாக்கிறார். இதுதான் பெரிய செல்வம். அப்போது இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. நம்மை உறங்காமல் தூங்காமல் பாதுகாக்கிற தேவன். பாதுகாக்கிறது பாதுகாப்போடு, ஆண்டோடைய பாதுகாப்போடு இருக்கிறது ஒரு பெரிய ஆசீர்வாதம். இன்றைக்கி பாருங்க, பெரிய மனிதர்கள், பெரிய அமைச்சர்கள் அவர்களை பாதுகாக்கும்படியாக பல பாதுகாவல் அந்த பந்தோஸ்தோடு கூட போகிறார்கள், பாதுகாப்போடு கூட போகிறார்கள். ஆனாலும் சில விபத்துகள், சில இன்னல்கள், சில இடையூறுகள் வந்து விடுகிறது. ஆனால் கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறார். நான் சங்கீதத்தில் வாசிக்கிறோம், இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. பிரியமானவர்களே, தேவன் நம்மை உறங்காமல் தூங்காமல் பாதுகாக்கிறார். நான் தூங்கி கொண்டிருக்கும் போது கர்த்தர் தூங்காமல் பாதுகாக்கிறார். நான் உறங்கி கொண்டிருக்கும் போது ஆண்டவர் உறங்காமல் பாதுகாக்கிறார். நீங்கள் ஆதியாகமம் 29 அதிகாரம் 28 அதிகாரம் வாசிக்கும் போது யாக்கோபு நன்றாக அந்த வழியில் உள்ளதான ஒரு கல் எடுத்து தலைக்கு அடியில் வைத்து தூங்கி கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் சொப்பனம் காண்கிறார்.
யாக்கோபு தூங்கி கொண்டிருக்கும் போது யாக்கோபுடைய பக்கத்தில் ஒரு ஏணி சாற்றப்பட்டிருக்கிறது. அந்த ஏணியுடைய ஒரு நுனி வானத்தை எட்டி இருக்கிறது. வானத்தில் ஆண்டவர் நின்று கொண்டிருக்கிறார். அந்த ஏணியில் தேவதூதர்கள் ஏறுகிற இறங்குறமா இருக்கிறார்கள். யாக்கோபு தூங்கி கொண்டிருக்கிறான். யாக்கோபை பாதுகாக்கிறதான கர்த்தர் உறங்கவும் இல்லை தூங்கவும் இல்லை, தூதர்களை வைத்து பாதுகாக்கிறார். அப்போ இன்றைக்கு நாம் பாதுகாப்போடு இருப்பது ஒரு செல்வம், ஒரு ஐஸ்வர்யம். ஒரு மனிதன் நம்மை பாதுகாக்க முடியாது. சங்கீதக்காரன் சொல்கிறாரு, கர்த்தர் காவாராகில் காவலால் விழித்திருப்பது விருதா. பிரியமானவர்களே, தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி நம்முடைய குறைவு நிறைவாக்குறாரே. தம்முடைய ஐஸ்வர்யம் என்னது? நம்மை சுகத்தோடு பாதுகாப்பது. தம்முடைய ஐஸ்வர்யம் எது? நமக்கு சமாதானத்தை தருகிறது, நம்ம சுகத்தை தருகிறது, நம்மை ஆரோக்கியத்தோடு பாதுகாப்பது, மற்றவர்கள் முன்பதாக நல்ல கலை உள்ளவளாக நம்மை காட்டுவது. இதுதான் ஆண்டவருடைய ஐஸ்வர்யம். மீதி உள்ள எல்லா ஐஸ்வர்யமும் இருக்கிறதான செல்வம், பொண்ணு, பொருள், ஆஸ்தி, ஐஸ்வர்யம், வீடு, காரு, நிலம் எல்லாம் நம்மை விட்டு ஒரு நாள் போய்விடும். ஆனால் இது போகாது. இது கர்த்தர் கொடுத்தது. கர்த்தர் கொடுத்தான் ஆசீர்வாதத்தை அவர் எடுக்க மாட்டார். அது ஒரு நாள் நம்மை விட்டு போகாது. நாம் ஆண்டோரு பிரியமாக இருப்போமானா அது நம்மை விட்டு போகாது. நாம் ஆண்டோரு பிரியமில்லாமல் இருப்போமானா மாத்திரம்தான் சாத்தானுடைய கையில் ஒப்பு கொடுப்பார், அதெல்லாம் போயிடும். ஆனால் ஆண்டவர் நம்மை ஆஸ்வதிக்கும் போது அந்த ஆசீர்வாதம் நிரந்தரமாய் காணப்படும். பிரியமானவர்களே, இந்த கால வேளையில் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்வது, தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி நம்முடைய குறைவுகளை நிறைவாக்குறதை. இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் வியாதியோடு இருக்கலாம், சமாதானம் இல்லாமல் இருக்கலாம், அமைதி இல்லாமல் இருக்கலாம், பாதுகாப்பற்றவர்களாய் காணப்படலாம், எப்போது என்ன நடக்குங்கிறதான பயத்தோடு கூட காணப்படலாம். கர்த்தர் உங்களோட கூட இருந்து உங்களுடைய குறைவுகளை எது எது உங்களுடைய வாழ்க்கையில் குறைவாய் காணப்படுகிறதோ எல்லாவற்றையும் நிறைவாக்குற தேவன். அந்த ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம ஜெபிப்போமா? ஆண்டவர் நம்முடைய குறைவுகளை மகிமையாக நிறைவாக்கும்படியாக ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம், வாழ்த்துகிறோம். இந்த கால வேளையில் உங்களுடைய திருமுகத்தை நோக்கி பார்க்கிறோப்பா. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்களுடைய குறைவுகளை மகிமையாய் நிறைவாக்குவார் என்று கர்த்தாவே பிலிப்பியருக்கு பவுல் எழுதுகிறாரே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிலிப்பியருக்கு மாத்திரமல்ல, இல்லை இந்த வார்த்தையை கேட்கிற எங்களுக்கும் இந்த வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறப்பா. ஏசப்பா, நாங்கள் ஆண்டவரை கர்த்தாவே பல குறைவுகளோடு காணப்படுகிறோம். உலக பிரகாரமான ஆண்டவரை கர்த்தா சில ஆண்டவரை கர்த்தாவேப்பா ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் தேவையோடு காணப்படுகிறோம், பற்றாக்குறையோடு காணப்படுகிறோம். நீர் எங்களை ஆசீர்வதித்து செல்வந்தர்களாய் மாற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அதோடு கர்த்தா நல்ல சுகத்தை தருவீராக, நல்ல ஆரோக்கியத்தை தருவீராகப்பா. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சமாதானத்தை தருவீராக, சந்தோஷத்தை தருவீராக, அமைதியை தருவீராக, நிம்மதியை தருவீராகப்பா. ஏசப்பா இவர்களை ஆண்டவர் நாங்கள் பெற்றுக்கொண்டு உமக்கு சாட்சியாய் காணப்பட ஆண்டவர் இரக்கம் செய்யணும்னு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவனாய் கர்த்தர் எங்களோட கூட இருங்க, இந்த மாதம் முழுவதும் பாதுகாத்துக் கொள்ளுங்க. அப்பாவோட நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசு மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.